எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், அப்புறம் ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு முடிவுக்கும் யாரும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ராகு கேது, சனி, குரு, அதே மாதிரி மற்ற கிரகங்களோட பலன்கள், உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளோட பலன்கள், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிய வருமே தவிர, நீங்கள் இந்த பொது பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் மனசில் ஆசையை வளர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் அப்படின்றது நடக்கலை அப்படின்றப்ப உங்களுக்கு தான் ரொம்ப கவலைகளை ஏற்படுத்தும். விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த பெயர்ச்சிகளை கம்பேர் பண்ணுறப்ப ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு சில நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ஏற்பட்டாலும், இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆசைப்படுற வேலை அப்படின்றது ஏதாவது தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரியும் கொண்டு போகும்.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளில், ஏன்னா விருச்சிகம் அப்படின்னு சொல்கிறோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெதுவாக தான் பண்ணுவாங்க எந்த ஒரு வேலை பண்ணுறதா இருந்தாலும். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து ரொம்ப நீட்டாக பண்ணணும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்ருப்பாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மந்தத்தன்மை அப்படின்ற மாதிரி கொண்டு வரும் அந்த வேலை அப்படின்னு வரும்போது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வைக்கணும். ஒருவேளை நீங்கள் கவர்மெண்ட் வேலையிலலாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் சைட்லேருந்து எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்றது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நீங்களுமே இந்த பண விஷயங்கள் அப்படின்னு வரும்போது அந்த தொழில் சார்ந்து முதலீடு பண்ணுறது அப்படின்றதெல்லாம் உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள், அவசரப்பட வேண்டாம். அந்த கூட்டு தொழில்னா சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கவங்க உங்களுக்கும் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இடையில ஏதாவது மன வருத்தங்கள் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த தொழில் அப்படின்னு வரும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழிலை வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு தான் உங்களை யோசிக்க வைக்குமே தவிர ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போயிட்டுருக்காது. மாணவ மாணவிகள் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சில விஷயங்களில் உங்களுக்கு இந்த படிப்புன்னு வரும்போது இப்போ நீங்கள் வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும் அப்படின்னா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக தான் இருக்கும். அதே மாதிரி படித்து முடித்தவங்களுக்கும் அதே மாதிரி தான். இப்போ ஃபைனல் இயர்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கேம்பஸ் இன்டர்வியூ வர்றது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்னு வரும்போது தான் உங்களுக்கு அந்த தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம்.
உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பரவாயில்ல தாங்க, ஒன்றும் பெருசாக பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. என்ன கொஞ்சம் அந்த மன அழுத்தம் அப்படின்றது அதிகமாக ஏற்படுறதுனால டைமுக்கு சாப்பிட முடியலை, தூங்க முடியலை அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருந்துக்கோங்க. அடுத்து வீட்டில் சொல்லணும் அப்படின்னா, வீட்டில் இந்த வயதானவங்க, அம்மா அப்பாவுக்கு அவங்களுக்குமே சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, குடும்பத்தில் ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரிலாம் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அது இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு கேஷுவலாகவே இருக்கக்கூடிய விஷயம்தான் குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதெல்லாம். உங்களோட கூட பிறந்தவங்க கூட ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதாங்க. ஏன்னா விருச்சிகம் அப்படின்னு சொல்கிறோம்னாலே முன்கோபம் அப்படின்றத ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த சொத்து பிரச்சனைகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கட்டும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோபம்ன்றதை தவிர்த்துக்கோங்க. கோபத்தில் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. உங்களை பற்றின பேர்சனல் விஷயங்களும் சரி, அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதை போய் மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காதீங்க. அது தேவையில்லாத மன அழுத்தத்தையும் பிரச்சனைகளையும் தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஃபினான்ஷியல் சைடில் சொல்லணும் அப்படின்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியும் சரி, பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 2025 அப்படின்றது உங்களுக்கு இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு செலவுகளை குறைச்சிட்டு கொஞ்சம் பணத்தையும் சேர்த்து வைக்கலாமே அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் ஏற்படுத்தும். அதெல்லாம் நல்ல விஷயம் தானே. ஏன்னா விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே எவ்வளவு பணம் வந்தாலும் பணத்தை சேர்த்து வைக்கிறது அப்படின்றதே ஒரு முடியாத விஷயமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பணத்தை சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுது அப்படின்றப்ப அதெல்லாம் நல்ல விஷயம்தான். அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் பழக்கப்படுத்தி கொண்டு வர்ற மாதிரி பாருங்கள். ரெகுலராக அதெல்லாம் பழக்கப்படுத்தி கொண்டு வர்றீங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு கையில் பணங்காசுன்றதை வந்து தங்க வச்சுக்கலாம் நீங்கள்.
சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்குறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அந்த மாதிரியான ஐடியாலாம் இருந்தது அப்படின்னா உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளையும் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக தான் கொண்டு போய் கொடுக்கும். அதே மாதிரி தான் அந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள்லேருந்து ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. சுபகாரியங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, வீட்டில் சுபகாரியங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குதான். இருந்தாலும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான தசாபுத்திகள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா, கொஞ்சம் அந்த திருமண முயற்சிகளில் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும் அந்த தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டு அதுக்கப்புறமா அவருக்கு திருமணம் நடக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது தான். அதனால் இந்த சுப நிகழ்ச்சிகளில் தடைகளாகவே ஏற்படுது அப்படின்னா எதுவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதிங்க. மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஒரு மனக்குழப்பம் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் வண்டி வாகனங்களில் போகிறது, ஓவர் ஸ்பீடெலாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. அதான் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா மாணவ மாணவிகள். அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த மனசை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதும் தான். ஏன்னா தெளிவாக ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலே கொஞ்சம் ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்கலாம். விருச்சிகம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காதல் திருமணங்கள் தான் நடந்திருக்கும் இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு.
ஒருவேளை நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கீங்க உங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்லையும் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போய்க்கிற மாதிரி இருந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே நீங்கள் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிறது அப்படின்றது உங்களுக்கு பெட்டர் தான். வேறு ஒன்றும் பெருசாக பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி எதுவும் பெரிய அதை வந்து பார்த்திங்கன்னா பயப்படுற மாதிரி நடக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இல்லை தான். விருச்சிகமில் பிறந்திருக்கோம் ஏப்ரல் மாதம் அப்படின்னு பார்க்கும்போது கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து உடல்நலம். ஏன்னா உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றத கொஞ்சம் அதிகமாக தான் ஏற்படுத்தும். அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாகிடும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். ஸோ உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக தாங்க இருக்குது. இப்போ வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் வகையிலலாம் உங்களுக்கு நல்லபடியாக தாங்க இருக்கும் இந்த மாதம் அப்படின்றது. அதாவது பேச்சை குறைச்சிக்கோங்க. விருச்சிகமுக்கு பேச்சு அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படின்ற மாதிரி. அது விருச்சிகமுக்கு இந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்னு எதை சொல்கிறேன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் ஏற்படும் தான். அதெல்லாம் ஏற்பட்டு தேவையில்லாமல் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும்.
குழந்தை பாக்கியத்துக்கு இந்த மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாங்க. ஒருவேளை நீங்கள் விருச்சிகமில் பிறந்திருந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தைன்றது நல்லபடியாகவே பிறந்துடும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்லையும் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கலாம் தான். சுபகாரியங்கள் அடுத்து சொல்லணும் அப்படின்னா திருமணத்துக்கு சொல்லலாம். உங்களோட ஜாதகம்லையும் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், அதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சேம் உங்களுக்கு ராகுகேது பயிற்சியில் சொன்ன மாதிரி தான் உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இடமாற்றம் அப்படின்றத ஏதாவது ஒரு விதத்தில் கொண்டு வர்றதுக்கு தாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதில் மேக்ஸிமம் சொல்லணும் அப்படின்னா வேலை தொழிலில் வந்து இடமாற்றம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அது ஒரு உங்களுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு இடமாற்றமாக உண்டாகும். தசாபுத்திகள் சரியில்லை, ஜாதகமும் பலவீனமாக இருந்தது அப்படின்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு அது மூலமாக இப்போ வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு அந்த இடமாற்றம் அப்படின்றத கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹா ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியலை அப்படின்னாலும் பணவரவு அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கு ஈக்குவலாக செலவுகள் அப்படின்றதும் ஏற்படத்தான் செய்யும். ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ தான் சொன்னேன், ராகுகேது பயிற்சியில் உங்களுக்கு அந்த மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் ஏற்படும்னு. அதெல்லாம் இப்போ இருந்தே ட்ரை பண்ணுங்கள். அடுத்து குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்துலலாம் ஒன்றும் பெரிய அளவுலலாம் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ராகுகேது பயிற்சியில் சொன்ன மாதிரி அந்த கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கவங்களோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
என்ன உங்களுக்கு அந்த ஏற்படக்கூடிய முன்கோபம் அப்படின்றது கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். கோபத்தில் எதையும் பேசிடக்கூடாது, எதையும் பண்ணிடக்கூடாது. மற்றபடி சொல்லணும் அப்படின்னா அந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஒன்றும் கவலைப்படும்படியாக எதுவும் இல்லைன்னு தான் சொல்லணும். பொது பலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம், அப்புறம் வந்து இந்த முன்கோபம், மாணவ மாணவிகள். ஏன்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் இப்போ வாடகை வீட்டிலலாம் குடியிருக்கீங்க அப்படின்னா இன்னொரு நல்ல வீட்டுக்கு வாடகைக்கு போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். சுபகாரியங்கள் அப்படின்னு பார்க்கும்போதும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான் ஏப்ரல் மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஸோ பார்த்து நீங்களும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.